ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பேதைகளின் மாறுபாடு அவர்களைக் கொல்லும், மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும்.
மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும் என்று இந்த வசனம் சொல்லுகின்றது. நிர்விசாரம் என்றால் எச்சரிக்கை இல்லாமல் இருத்தல், அசட்டையாக இருத்தல், பொருட்படுத்தாமல் இருத்தல் போன்ற அர்த்தங்களை உள்ளடக்கியது. நாம் நம்முடைய எந்த காரியத்தில் ஜாக்கிரதையாய் இருக்கின்றோமோ அந்த காரியத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொள்வோம். அதில் எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்மால் அதை லகுவாக கையாண்டு அதை கடந்து செல்லுகிறதற்கு முடியும். ஆனால் அஜாக்கிரதையாய் நிர்விசாரமாய் இருந்து விட்டால் மிக லகுவாக கடந்து செல்ல வேண்டிய காரியங்களை கூட நாம் மிக தடுமாற்றத்தோடு கடந்து செல்ல வேண்டியது இருக்கும். மிகச் சிறிய விஷயங்கள் கூட நமக்கு பாரமானதாக மாறிவிடும். சில நேரங்களில் நாம் அஜாக்கிரதையாய் விட்டுவிட்ட சில சிறிய விஷயங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குள்ளும் இழப்புக்குள்ளும் நம்மை கொண்டு போய் நிறுத்தியிருக்கும். ஆகவே நிர்விசாரம் என்பது நாம் தவிர்க்க வேண்டிய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காரியமாக இருக்கின்றது. ஜாக்கிரதையாக இருத்தலும் எச்சரிக்கையாக இருத்தலும் நமக்கு எப்போதும் இருக்கட்டும். நிர்விசாரங்களை களைவோம், வாழ்க்கையில் சிறந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் நிர்விசாரத்தோடு இருக்கக்கூடாது என்றும் மிகுந்த எச்சரிக்கையோடும் ஜாக்கிரதையோடும் எங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும் என்றும் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்றும் எங்களை நீர் உணர்த்தி எச்சரித்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கீழ்ப்படிந்து ஒப்புக் கொடுக்கிறோம். வெற்றி பெற எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.